போன வாரம் வந்து இந்த ராணவோட பிஆரை வந்து அந்த மேடையிலேயே சேது அண்ணா அவர்கள் அப்படி எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு. ஆனா நேத்து முந்த நாள் எல்லாம் சேது அண்ணா அவர்களை சேலஞ்ச் பண்ற மாதிரியே வந்து இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து பண்ணுது. இந்த தைரியம் எங்க இருந்து வந்துச்சு? அடுத்தது வந்து தமிழ்நாட்டுல தமிழ் மக்கள் ஷோ பா பாக்குற ஷோல தமிழ் டிவில தமிழனுக்கு எதிராக வந்து பொய்யான விடயங்கள், அவர் பண்ணாத விடயங்களை பத்தி பரப்புறது. முடிஞ்சா உங்களோட தமிழனை வின் பண்ண வைங்கடா பாப்போம். தண்ணியும் இல்ல டைட்டிலும் இல்ல. எப்படி தண்ணியும் இல்ல டைட்டிலும் இல்ல, எங்க கனெக்ட் பண்றாங்க பாருங்க. அப்படி வந்து சொல்ற அளவுக்கு யாருடாப்பா உங்களுக்கு எல்லாம் தைரியம் தந்தது? எல்லாம் காசு. நேத்து ஃபுல்லாவே வேற மாநிலங்கள், தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா அப்படியான இடங்கள்ல அங்க இருக்கிற பிஆர் டீம் காசு கொடுத்து அங்க இருக்கிற பிஆர்களை செட் பண்ணி அந்த சி தெலுங்குல மலையாளத்துல டைட்டில் வின் பண்ண நபர்கள்ட்ட பேசி அவங்க அவங்களோட சோசியல் மீடியால இந்த சௌந்தர்யாவுக்கு ஓட் போட சொல்லி எக்கச்சக்கமா நடந்து கொண்டிருக்கு. அப்ப இப்ப இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்களுடைய ஃபேன் பேஜஸுக்கு வந்து சவால் விடுற மாதிரியும் முத்துக்குமரன் அவர்களை தமிழர்களையும் அசிங்கப்படுத்துற மாதிரியான மெமிகளை கிரியேட் பண்ற மாதிரியும் ஓப்பனா சேலஞ்ச் பண்றாங்க. இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது? இது வரைக்குமே பிக் பாஸ் வந்து ஒரு போட்டியாளருக்கு I love you சொன்னதில்லை. பச்சையா நடிக்கிற இந்த ஷோக்கு வரவே தகுதி இல்லாத இந்த சௌந்தர்யாவுக்கு நேற்று I love you சொல்றாரு. வேற சில பேர் சின்ன தப்பு பண்ணாலும் பெருசா கண்டிக்கிற பிக் பாஸ் இவ்வளவு நாளுமே தப்ப மட்டுமே பண்றத வழக்கமா வச்சிருக்க இந்த சௌந்தர்யா வீட்டுக்குள்ள வச்சிருக்காரு. பணத்தால மக்களை அடிக்கிறாங்க, பணத்தால பல பேரை விலைக்கு வாங்குறாங்க, இதுதான் நடக்குது. சரி, இப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பா பல மக்களுக்கு வந்து ஒரு பயம் ஒன்று வரும், சரியா? ஆனா அந்த பயத்துக்கு முதல் நான் இந்த வீடியோக்குள்ள ஒரு விடயத்தை சொல்ல முதல் ஓட் போடுங்க, ஓட்டை போட வையுங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஹாட்ஸ்டார்ல ஓட் போடுங்க. ஹாட்ஸ்டார்ல ஓட் போட்டதுக்கு அப்புறம் முத்துக்குமரன் அவர்களுடைய மிஸ் கால் நம்பர் இருக்கு, அதை போடுங்க. விஜய் டிவியை வந்து அவங்களுடைய மிஸ் கால் நம்பரை ஷார்ட்ஸ் வீடியோஸ்லையும் அவங்களோட வீடியோக்களையுமே வந்து நாமினேஷன்ல இருக்கிற நபர்களோட ஃபோன் நம்பர்ஸ் போட்டிருப்பாங்க. அது அது அதுல வந்து பார்த்து மிஸ் கால் வந்து போடுங்க, சரிங்களா? அடுத்தது அன்அஃபிஷியல் தமிழ் கிளிட்ஸ், அதுலையும் உங்களுடைய ஓட்ஸை வந்து போடுங்க. முத்து தான் நம்பர் ஒன்னா இருக்காரு, ஒபிஷியலி அண்ட் அன்அஃபிஷியலி தொட முடியாத உச்சத்துல இருக்காரு. ஆனா இப்ப என்ன நடக்குது, இன்னைக்கு சுனிதா சொன்னாங்கல்ல, மேனிப்புலேஷன். வெளியில சௌந்தர்யா செட் பதினெட்டு லட்சம் கொடுத்து செட் பண்ணிட்டு வந்த பிஆர் டீம் வந்து மேனிப்புலேஷன் நடக்குது. நாலாவது இடத்துல ஒபிஷியல் இருக்கிற சௌந்தர்யாவும் முதலாவது அப்படின்னு சொல்லி ப்ரொமோட் பண்றாங்க, மக்களை நம்ப வைக்கிறாங்க. இந்த வேலை நடக்குது. அதே வெளிப்படையா சௌந்தர்யாவுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் அந்த பிக் பாஸ் டீமுக்குள்ள இருக்கிறபடியா, அர்ச்சனா விஷ்ணுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் உள்ளுக்குள்ள இருக்கிறபடியா, இவ்வளவு தைரியமா தமிழ் மக்களை தமிழ்நாட்டுல நடக்கிற ஷோல ஒரு தமிழனுக்கு எதிராகவே ஒரு அநியாயம் பண்றது மட்டும் இல்லாம தமிழர்களை வந்து அவமானப்படுத்துற விதமாக சேலஞ்ச் பண்ற விடயமாக நிறைய விடயங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப இப்ப சில விடயம் இப்ப கேட்டார்கள், ப்ரோ தர்ஷனுக்கு நடந்தது போல நடக்குமா அப்படின்னு. தர்ஷனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, சிம்பிள் வந்து Tharshan தான் அந்த சீசன் த்ரீயோட வின்னர் அப்படின்னு வந்து பார்க்கப்பட்டது. அதுவும் கவின் பட்டி எடுத்து போனதுக்கு அப்புறம் அவருக்கு அங்கே வின்னர் Tharshan தான் அப்படின்னு முடிவாயிடுச்சு. எனக்கு படிக்கைக்குள்ள நல்லா ஞாபகம் இருக்கு. அப்ப Tharshan தான் வின்னர் அப்படின்னு தொண்ணூத்தஞ்சாவது நாள் தான் Tharshan வெளியில போனாரு. சரியா? தொண்ணூற்றி அஞ்சாவது நாள் அந்த ஃபினாலேக்கு முதல் வாரம், முதல் வீக்கெண்ட், அடுத்த வீக்கெண்ட் வந்து ஃபினாலே. இப்ப இவர் தான் வின்னர் இருக்கக்குள்ள ஷெரின் தான் வெளியில போவாங்க. ஈவன் தர்ஷனே வந்து சொல்லிட்டாரு, ஷெரின் என்ன போ போக போறீங்களா, மறந்துடாதீங்க, ஃபினாலே வருவீங்க தானே அப்படின்ற மாதிரி. அப்ப அவர் தான் வின்னர் இருக்கக்குள்ள உடனே கமல்ஹாசன் தர்ஷனை எவிக்ட் பண்ணி விட்டுருவாரு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஃபுல்லாவே தர்ஷனோட போட்டோவை ப்ரொஃபைல போட்டு எல்லா நாடுகள்லையும், இலங்கையில இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், வெளிநாடுகள், அப்ப நம்ம தமிழ்நாடை சொல்லவே வேணாம், அப்படி பல இடங்கள்ல வந்து ஃபார் the first time வந்து இன்னொரு நாள்ல இருந்து வந்த ஒருத்தருக்கு வந்து அப்படி ஒரு சப்போர்ட் குவிஞ்சுது. முகப்புத்தகங்கள் எல்லாம் அவருடைய கடைசி போட்டோ, அவர் அந்த மேடையில போன அந்த ஜாக்கெட்டோட போட்டிருந்த அந்த போட்டோவை போட்டிருந்தாங்க. அங்க சீசன் த்ரீல டாஸ்க் நல்லா பண்ணதும் அவர் தான், அங்க நல்லவர் என்ற பேர் எடுத்ததும் அவர் தான். வெளியில என்ன மாதிரின்னு தெரியாது, ஷோக்குள்ள சரிங்களா, அந்த அந்த சீசன்ல அவர் தான் ஹீரோ. அதுவும் கவின் போனதுக்கு அப்புறம் அவருடைய ரூட் வந்து கிளியர். அப்படி இருக்கைக்குள்ள டிஆர்பிக்காக டக்குன்னு தூக்கி விடாம பிடிச்சு. அதுக்கப்புறம் என்ன ஜஸ்டிஸ் ஓ Tharshan, என்ன அன்ஃபேர் விஷன், ஒரு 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 ரெண்டு கிழமை கத்துனாங்க, கத்துனோம் கத்துனோம். என்னாச்சு? கவின் பட்டியை தூக்குனதுக்கு அப்புறம் அன்ஃபேர், Tharshan தூக்குனதுக்கு அப்புறம் அன்ஃபேர். அப்ப கத்தத்தான் முடிஞ்சுது, வேற என்ன பண்ண முடிஞ்சுது? அங்கெல்லாம் சீசன் ஃபோர் வந்துச்சு, ஆ சீசன் ஃபோர் ஆரி அப்படின்னு கொண்டாடியாச்சு. ஸோ இப்படி அப்ப மக்கள் கேட்குறாங்க தர்ஷனுக்கு நடந்தது நடக்குமானா. ஆனா அப்ப வந்து லைவ் இல்லை, அப்ப அப்ப மக்களுக்கு தெளிவில்லை, சரியா? ஆனா இப்ப வந்து மக்கள் இருபத்தி நாலு மணி நேரம் பாக்குறாங்க. பிக் பாஸ் என்ற ஒரு சாதாரண விடயம் இல்லை, நிறைய அறிவு மக்களுக்கு இதை பற்றி வந்திருக்கு. ஸோ இந்த வாட்டி அப்படி கை வைக்கிறது ஈஸி இல்லை. அதோட Tharshan விடயத்துல இப்ப நம்ம பார்த்தது வந்து இது. ஆனா வேற மீடியால வந்து சில கதைகள் வந்துச்சு, அதுல சில உண்மைகளும் இருக்கு. இப்போ தர்ஷனோட ஏவிய வந்து பாத்தீங்க அப்படின்னா, Tharshan வந்து தனியாக ரூம் எடுத்து ஒரு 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 ஃபேஷன் ஷோவுக்காக அவர் மாடல் அதுக்காக வந்த அவருடைய ஏவியில் அப்படிதான் சொல்லியிருப்பார், தனியாக இருக்கேன் தனியாக அப்படின்னு. பட் உண்மையிலேயே அவர் வந்து இன்னொருத்தங்க துணையோட தான் வந்தாங்க. சீசன் ஃபோருக்கு போன, ஆக்சுவலா சீசன் ஃபோருக்கு ஒருத்தங்க போனாங்க ஆக்ட்ரஸ். இப்போ அவங்க ரிவ்யூ பண்றாங்க, அவங்கள பல பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப அவங்களுடைய வாய்ப்பைத்தான் அவங்க இவருக்கு விட்டு கொடுத்தாரு, சரியா? அது மட்டும் இல்லாம அவங்க இவருக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்க. அவங்க நல்லவங்க தான், சரிங்களா?
ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் உண்மைகள் வெளியில வந்துச்சு. பெரிய பெரிய வீடியோக்களே இருக்கு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் வெளியில வந்துச்சு. ஸோ அப்ப அதுக்குள்ள இடிச்சுது, இவர் நடுவுல ஷெரினோட அந்த லவ் அப்படின்ற மாதிரி பேசப்பட்டுச்சு. அப்ப அதுக்குள்ள இடிச்சுது, தூக்கிட்டாங்க அப்படின்னு அதுக்குள்ள நிறைய விடயம் இருக்கு. நமக்கு எப்ப அது புரியாத வயசு ஒண்ணுமே தெரியாது. பட் இப்படி நிறைய விடயங்கள் இருக்கு. பட் இங்க முத்துக்குமரன் விடயத்துல எந்த கரையும் இல்லை, சரியா? நூறு வீதம் உண்மையா இருந்திருக்காரு, நூறு வீதம் உழைப்ப போட்டிருக்காரு, நூறு வீதம் மக்கள் சப்போர்ட் அவருக்கு மட்டும்தான் இருக்கு, சரிங்களா? உதாரணத்துக்கு ஒபிஷியலி எங்கிட்ட அத்தனை ஒபிஷியல் ரெக்கார்டும் இருக்கு. நான் நான் இந்த சீசன் மட்டும் இல்ல, ஒவ்வொரு சீசனுமே ஒபிஷியல் ரெக்கார்டை சொல்றேன். ஒரே ஒரு ஆள் நான், அதை பெருமையா நான் சொல்றேன். தாமரை வின் பண்ணிட்டாங்க, பிரியங்கா வின் பண்ணிட்டாங்க, நிரூப் வின் பண்ணிட்டாங்கன்னு ஒட்டுமொத்த ரிவ்யூவர் சொல்லிக்குள்ள ராஜு வின் பண்ணு சொன்ன ஒரே ஒரு ஆள் நான் தான். பிபி அல்டிமேட்டோட ஓட்டிங் லிஸ்ட் ஃபினாலே சொன்னோம், ஃபினா அதாவது வியாழக்கிழமைய சொன்ன ஒரு ஆள் நான் தான், சரிங்களா? ஸோ முத்துக்குமரனுக்கு இந்த சீசன் எட்டுல உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு பதினோரு லட்சம் ஓட் வருதுன்னா ரெண்டாவது மூணாவது இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஒஃபிஷியலி கூட ரெண்டு லட்சம் ஓட்டை தாண்டி இல்லை. இந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ இப்படி வைக்கக்குள்ள பித்தலாட்டம் நடக்க சான்ஸே இல்லை, சரிங்களா? அதனால மக்கள் நீங்க தொடர்ந்து முத்துக்கான ஓட்டை வந்து போடுங்க, உங்கள் உறவினர்களை போட சொல்லுங்க, முத்துக்கான குரலை வந்து கொடுங்க, சரிங்களா? அடுத்தது ஒருத்தன் முத்துவை பத்தி தப்பா பேசுறான் அப்படின்னு போட்டு அவங்கிற வீடியோக்குள்ள போய் சண்டை பிடிச்சு கொண்டு இருந்தீங்கன்னா நீங்க பண்ற ஒரு ஒவ்வொரு கிளிக்கும் அவனுக்கு லாபம் தான். அப்ப நம் நம்ம நம்மால பத்தி அவன் தப்பா பேசுறான், நம்ம அவனுக்கு லாபத்தை கொடுக்குறோம், வியூவை கொடுக்குறோம். நீங்க ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா அந்த நூறு பேருக்கு சஜஷன் ஆகும். அதான் அவனுக்கு வேணும். ஏன்னா முத்துக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம், முத்துக்கு இருக்கிற மாதிரி ரசிகர்கள் இந்த சீசன்ல யாருக்குமே இல்லை. அப்போ நீங்க ஒருத்தர் முத்துவை பத்தி தப்பா சொல்றான், இல்ல பொய்யான இதை வந்து நெகட்டிவிட்டியை பரப்புறான் முத்துவை பத்தி அப்படின்னா அதை குப்பையில தூக்கி போட்டுருங்க, கண்டுக்காதீங்க. அதே நேரத்துல முத்துவை பத்தி நல்லது சொல்றாங்க, முத்துக்கு நடக்கிற அநியாயத்தை பத்தி பேசுவாங்கல்ல, அவங்களுடைய வீடியோக்களை வந்து பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் பல பேருக்கு போகும், சரிங்களா? நம்ம ஒருத்தரை பார்த்தா இன்னொருத்தங்க பழகுவாங்க. முக்கியமா ஓட் முக்கியம். ஹாட்ஸ்டார்ல ஓட் போடுங்க, மிஸ்கால் ஓட் போடுங்க, அதுக்கப்புறம் தமிழ் இங்கிலீஷ்ல ஓட் போடுங்க. மற்றும் முத்து சம்பந்தமான நல்ல விடயங்கள், முத்துக்கு நடக்கிற அநியாயங்களை பல இடங்கள்ல ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச என்னுடைய வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி. முத்துக்குமரனின் வெற்றி ஒட்டுமொத்த மக்களின் வெற்றி. நன்றி.